கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஞானி ஒருவன் ஒரு நாள் சிலந்தி ஒன்று தான் அபாய நிலையில் இருக்கும்போது தன்னை தப்புவித்துக் கொள்ள என்ன செய்கிறது என்று அறிய விரும்பினான். சிலந்தி ஞானமுள்ள பூச்சி என்று அறிந்திருந்தான். ஆகையால் அவன் சிலந்தி பூச்சி ஒன்றை பிடித்து மிதக்கக்கூடிய மரக்கட்டையில் வைத்து அருகில் உள்ள குளத்தில் மரக்கட்டையை மிதக்க விட்டான். கரையிலே உட்கார்ந்து அது என்ன செய்கிறது பார்ப்போம் என்று கவனித்துக் கொண்டிருந்தான். சிலந்தி கட்டையின் நான்கு பகுதியையும் வந்தது. சீக்கிரமே தான் இருக்கிற இடம் மிகவும் ஆபத்தானது என்பதை உணர்ந்து கொண்டது. உடனே அது தன் வாயிலிருந்து உண்டாகிற நூலை காற்றில் பறக்க விட்டது. அது காற்றிலே அடிபட்டு கடைசியாக கரையில் இருந்த புல்லின் மேல் ஒட்டி கொண்டது. தான் காற்றில் பறக்க விட்ட நூல் கரையில் ஒட்டி கொண்டது என்பதை உணர்ந்து கொண்டதும் சிலந்தி கட்டையை மெதுவாக கரைக்கு இழுத்திட சிறிது நேரத்திற்குள் கட்டை கரையை அடைந்தது. சிலந்தி சந்தோஷத்துடன் கரையை அடைந்ததும் ஓடியது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அற்ப சிலந்தியானது தான் இருக்கும் இடமானது ஆபத்தானது என்பதை உணர்ந்து வெகு வேகமாக தப்புவித்துக் கொள்ளும்படியான வழியை உண்டாக்கி தன் ஜீவனை தப்புவித்துக் கொண்டது போல நாம் பார்க்கிற வானமும் பூமியும் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது என்று பேதுருவில் வாசிக்கிறோம். அப்படி என்றால் வரும் அழிவுக்கு தப்புத்து தப்புவித்துக் கொள்ள இயேசுவே வழியாக இருப்பதால் அவரை பற்றி கொண்டு அக்கறையாகிய மோட்சத்தை அடைய முன் வர வேண்டும். ஏனென்றால் இதைத்தான் எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது. இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்புவித்துக் கொள் எப்படி தப்பித்துக் கொள்வோம்? ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் கிருபையாய் உங்களையும் என்னையும் ரட்சித்திருக்கிறார். ஆனால் நாமோ நாம் இருக்கும் இடம் ஆபத்தானது என்று அறியாமல் அநேக நேரத்தில் உலக சிற்றின்பம் அவசியம், உலக மனிதர்கள் அவசியம் என்று அநேக காரியங்களில் சமரசமாகி கொண்டிருக்கிறோம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத அநேக காரியங்களை கூட துணிகரமாய் சந்தோஷத்தோடு செய்கிற அவல நிலைமை இன்றைக்கு இருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, ஆண்டவர் கிருபையாய் உன்னையும் என்னையும் ரட்சித்திருக்கிறாரே. அதை ஒரு நாளும் மறந்து போகாதபடிக்கு நாம் இந்த கிருபையை வீணடிப்போம் என்று சொன்னால் ரட்சிக்கப்பட்டு அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை சந்தோஷத்தை உணராமல் பாவத்தில் இருப்போம் என்று சொன்னால் நமக்கு வரப்போகிற தண்டனைக்கு நம்மால் நிச்சயம் தப்பவே முடியாது. ஆகவே இந்த நாளில் அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத அநேக காரியங்களை செய்துவிட்டோம். நீர் கிருபையாய் தந்த ரட்சிப்பை குறித்து நாங்கள் கவலையற்றவர்களாய் இருந்து விட்டோம். ஆகவே தயவா எங்களை மன்னியும். அந்த ரட்சிப்புக்கேற்ற கிருபையை எங்களுக்கு தாரும். ரட்சிக்கப்பட்டு இருக்கிற ஆசீர்வாதத்திற்கான வாழ்க்கையை நினைத்து உமக்கு எப்பொழுதும் நன்றியுள்ளவர்களாய் இருக்க உதவி செய்யும் என்று செபியுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.